என்ன கவி?
ஒன்றும் தெரியல.
ஒன்றுமே தெரியல. யார் அனுப்பு
எனக்கு துட்டு இல்லை.
என்னம்மா
எனக்கு என்ன தெரியல.
யார் அனுப்புனதுன்னே தெரியல. பார்க்கலாமா?
பிச்சை இருக்கு, பிச்சை.
அங்கே வைக்கணுமா?
ம்
ஆ பி ஓப்பன் பண்ணு.
ம் சாப்பிடு.
சாக்லேட் கீழே வை. எப்போ பார்த்தாலும் சாக்லேட் சாப்பிட்டே இரு கவி. பாரு, கை கழுவிட்டா முதல்ல போ.
நம்ம கைட்டு கைட்டு. ம்
ஒரு ஒரு பிளேட் எடுத்துகிட்டு வா, சாக்லேட் வைக்க.
அது
சாக்லேட் வைக்கிறதுக்கு ஒரு பிளேட் எடுத்துகிட்டு வா. கையை கழுவிட்டு எடுத்தால் டக்குன்னு சாப்பிடணும். வச்சுக்கிட்டே இருப்பாங்களா கையில்? இப்படி ஊறிக்கிட்டே இருக்குமா? தண்ணி குடிக்கிறியா? குடி குடி. குடிச்சிட்டு கை நல்லா தொடச்சிட்டு வா. என்னம்மா உனக்கு தெரியுமா?
இப்படி இப்படி. ம்
சரி ஓப்பன் பண்ணு. நல்லா உட்காரு, கால் கட்டி உட்காரு. ம் ஓப்பன் பண்ணு.
இப்படி தெரியல.
பிக்க தெரியலையா?
ம்
அப்போன்னா நானே ஓப்பன் பண்ணட்டுமா?
அம்மா இப்படி இல்லை, இப்படி.
ஆ கத்தி எடுத்துட்டு வா. ஏன் ஓடு ஓடு ஓடு.
ஆவோ.
பிச்சாச்சு. என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
பைனாப்பிள்.
பைனாகுலர் உனக்கு தெரியுதா? யார் அனுப்புனது?
அப்பா
அப்பாவா? ஓப்பன் பண்ணி பாரு.
பாரு.
சூப்பராக இருக்கா? நீ கேட்டியாக்கா அப்பாட்ட?
ஆமா.
எனக்கே தெரியாதே.
அம்மா கோட்டு போனேன்.
ஆ இது கழுத்தில் போட்டுக்கிறது.
ம்
இப்போதைக்கு பாரு அம்மாவா எப்படி தெரியறேன்னு பாரு. பெருசாக தெரியறேன்னா குட்டியாக தெரியறேனா? கிட்டத்தில் தெரியுதா தூரத்தில் தெரியுறேன்னான்னு பாரு. என்னாச்சு?
வேலை.
பெரிய ஆளாக தெரியுறேனா? அப்போ திருப்பி பாரு.
ம்
அந்த பக்கம், ஆ இந்த பக்கம், இங்கேருந்து பாரு. ஆ இப்படி பாரு. இப்போ எப்படி தெரியுறேன்?
வேலை.
இப்படி நான் பார்த்துக்க சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
காய்ச்சி பார்க்கலாம். ஆ
இது கிட்ட தெரியுது, இது தூரம் தெரியுது. நான் பார்த்துட்டேன். என்னென்னா அந்த இருக்குல்ல, இது வழியாக பார்த்தோம்னா தூரமாக தெரியல, இங்கிட்டு பார்த்தா க்ளோஸாக இருக்குது. அவ்வளோதான், பார்த்துக்க. இந்தா ஜாயின் பண்ணிக்க.
அம்மா கட்டிட்டா.
கட்டித்தரவா? இது என்ன, அது எங்கே கட்டுறதுன்னு பார்ப்போம்டா.
அம்மா இப்படி காட்டுன்னு இப்படி
எப்படி? ஓ, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். கரெக்டு தான். கொடு, கட்டித்தரேன். கவி, இது கொஞ்சம் டைட்டாக இருக்குடா, என்னால் முடியல. அப்பா ரூம் கோர்த்துக்கலாமா?
இல்லை இப்போ
ஏய், இது டைட்டாக இருக்குது, கோர்க்க முடியல. இந்தா இப்போ சும்மா வச்சு பார்த்துக்க.
நான்
நீ கோர்த்துருவியாக்கு? எனக்கே முடியல. இது கொஞ்சம் டைட்டாக இருக்குது, நான் பார்த்துட்டேன். உனக்கு வராதியா? இப்போது கொஞ்ச நேரம் தானே, அப்பா அப்பா வந்துடுவாங்க. முதல்ல அப்பா கால் பண்ணி கேளு முதல்ல, நீங்கள் தான் போட்டிங்களா என்னன்னு கேட்போமா?
தரு அம்மா இக்க பாரு.
ம், சும்மா பார்த்துக்கிட்டே இருந்தேன். பாய்.
அம்மா அம்மா இப்படி அம்மா நான் வாச்சிட்டு பண்ண வந்துட்டு
அப்பாவுக்கு thank you சொல்லு. ம், அப்படிலாம் நெளிக்காத, சரியா? அப்பாவுக்கு thank you சொல்லு.
அப்போ தாய்க்கு
சரி, கேட்கலாமா அப்பாட்ட? அப்பா தான் நான். பாய் பாய்.
பாய்.